ஹலோ வீவர்ஸ், சற்று முன் அமெரிக்காவில் எடுக்கப்பட்ட சூரிய கிரகணத்துடைய நேரடி காட்சிகளை தான் இப்போது இந்த வீடியோவுடைய தொடக்கத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த காட்சிகளை பார்க்கும்போது உங்களுக்கு பிடித்த இஷ்ட தெய்வம் எதுவாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, அந்த தெய்வத்துடைய திருமந்திரத்தை நீங்கள் மனதார உச்சரித்துக்கோங்க. காரணம் என்னன்னா, மற்ற நேரங்களில் நீங்கள் கடவுளுடைய திருமந்திரத்தை உச்சரிப்பதன் மூலமாக உங்களுக்கு எந்த அளவுக்கு பலனானது கிடைக்குமோ அதை விட பார்த்தீங்கன்னா கிரகண நேரத்தில் உங்களுக்கு பிடித்த இஷ்ட தெய்வத்துடைய திருமந்திரத்தை உச்சரிக்கும் போது இன்னும் அதீதமாக நூறு மடங்கு பலனானது உங்களுக்கு கிடைக்குங்க. அதனால தான் கிரகண நேரத்தில் இது போன்ற திருமந்திரங்களை தொடர்ந்து உச்சரித்து கொண்டே இருங்க. இதன் மூலமாக உங்களுக்கு அதீத பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுலேயும் இந்திய நேரத்தின்படி இன்று இரவு சரியாக ஒன்பது பன்னிரெண்டு மணிக்கு இந்த ஒரு கிரகணமானது ஆரம்பமாகி சரியாக இரவு பன்னிரெண்டு மணிக்கு உச்சம் பெற்று அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஒன்று இருபத்தி மூன்று மணிக்கு இந்த கிரகணமானது முடிவடைய போகிறது. ஸோ இப்படிப்பட்ட இந்த ஒரு நாலரை மணி நேரத்தில் ஏதாவது ஒரு அஞ்சு நிமிஷமாவது உங்களுக்கு பிடித்த தெய்வத்துடைய திருமந்திரத்தை மனதார உச்சரித்துடுவாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை நீங்கள் உச்சரித்துட்டே வாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா நீங்கள் கமெண்ட்ஸில் கூட இந்த திருமந்திரத்தை மூன்று முறை டைப் பண்ணுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நூறு மடங்கு அதீதமான பலனானது கிடைக்க கொடுங்க. அமெரிக்க நேரத்தின்படி இந்த ஒரு முழு சூரிய கிரகணமானது மதியம் ஆரம்பித்து மாலை நேரத்தில் முடிவடையுதுங்க. மேலும் அமெரிக்கா, கனடா போன்ற நாடுகளில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு முழு சூரிய கிரகணத்தை பார்க்கலாங்க. இந்தியாவில் இந்த ஒரு கிரகணமானது தெரிய போவது கிடையாதுங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா வெளிநாடுகளில் கிடைத்த இந்த ஒரு அபூர்வமான பிரமிக்கக்கூடிய சூரிய கிரகணத்துடைய நேரடி காட்சிகளை தான் இந்த வீடியோவுடைய தொடக்கத்தில் நீங்கள் கொஞ்சமாக பார்த்துருப்பீங்க. அதனுடைய விரிவான காட்சிகளையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எட்டு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமையான அமாவாசையுடன் கூடிய இன்றைய நாளில் தான் முழு சூரிய கிரகணமானது உருவாக போகிறதுங்க. மீண்டும் இது போன்ற ஒரு கிரகணம் ஏற்படணும் அப்படின்னா நூற்றி இருபத்தி ஆறு வருடங்கள் நம்ம காத்திருக்கணும். அதாவது கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி நூற்றி ஐம்பதாவது ஆண்டுல தான் பார்த்தீங்கன்னா மீண்டும் இது போன்ற ஒரு முழு சூரிய கிரகணத்தை நம்மளால பார்த்தீங்கன்னா பார்க்க முடியும். பொதுவாகவே வானத்தில் நிகழக்கூடிய இந்த கிரகணத்தை பார்த்தீங்கன்னா நம்முடைய வெறும் கண்களால் பார்க்கக்கூடாதுங்க. காரணம் என்னன்னா, கிரகணத்தின் போது வெளிவரக்கூடிய கதிர் வீச்சுக்களானது அதீதமான தாக்கத்தோடு இருக்கும். அது நேரடியாக நம்முடைய கண்ணில் படும்போது சில கண் சம்பந்தமான சில பிரச்சனைகளை ஏற்படுத்தி விட்டுரும் என்பதன் காரணத்தால தான் பார்த்தீங்கன்னா கிரகணத்தை நம்முடைய வெறும் கண்களால் நேரடியாக பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கு உரிய கண் கண்ணாடியை அணிஞ்சுக்கிட்டு தான் இந்த ஒரு கிரகணத்தையே பார்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படி உரிய நடவடிக்கையை பின்பற்றி தான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அபூர்வமான பிரத்யேகமான காட்சிகள் எடுக்கப்பட்டு இருக்கு. ஸோ இதன் மூலமாக நீங்களும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அதிசய நிகழ்வை பார்க்கலாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா அமெரிக்க நேரத்தின்படி மதியம் சரியாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இரண்டு ஏழு மணிக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கிரகணமானது ஆரம்பிக்குதுங்க. சந்திரனுக்கும் சூரியனுக்கும் பின்னால பார்த்தீங்கன்னா இது நகர ஆரம்பிக்கும். பின்னர் நள்ளிரவு பன்னிரெண்டு ஐம்பது மணிக்கு, அதாவது அமெரிக்க நேரத்தின்படி சொல்லணும்னா பிற்பகல் மூணு இருபது மணிக்கு பார்த்தீங்கன்னா கிரகணம் ஆரம்பமாகி அதனுடைய இறுதி மூன்று நிமிடங்கள் மற்றும் முப்பத்தி எட்டு வினாடிகளுக்கு அதிக இருளானது நீடித்து நீங்கள் நிற்கக்கூடிய இடத்தை பொறுத்து சில வினாடிகள் கூடி குறைய வாய்ப்புகள் இருக்குங்க. அதிகாலை சரியாக பார்த்தீங்கன்னா இரண்டு மூன்று மணிக்கு, அதாவது அமெரிக்க நேரத்தின்படி வைத்து பார்க்கும்போது சரியாக இன்றைய நாள் மாலை நாலு முப்பத்தி மூணு மணிக்குள்ள பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கிரகணமானது முடிய போகிறது. அதாவது அமெரிக்க நேரத்தின்படி பார்க்கும்போது மதியம் இரண்டு மணிக்கு தொடங்கி நாலரை மணிக்கு பார்த்தீங்கன்னா முடியுதுங்க. அதே போல் இந்திய நேரத்தின்படி பார்க்கும்போது இரவு நேரத்தில் ஒன்பது பன்னிரெண்டு மணிக்கு தொடங்கி அடுத்த நாள் அதிகாலை பார்த்தீங்கன்னா ஒன்று இருபத்தி மூன்று மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த கிரகணம் இருக்குங்க. இந்தியாவில் இந்த கிரகணத்தை நம்மளால் பார்க்க முடியாது. ஆனால் அமெரிக்கா, கனடா போன்ற நாட் நாடுகளில் பார்த்தீங்கன்னா இந்த கிரகணத்தை நல்லா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அப்படி அங்கே எடுக்கப்பட்ட ஒரு பிரத்யேகமான காட்சிகளை தான் இப்போது நீங்கள் பார்க்க போறீங்க. இதுதாங்க அந்த ஒரு அபூர்வமான காட்சி. இந்த காட்சிகளை பார்க்கும்போது தான் நீங்கள் மறக்காமல் உங்களுடைய இஷ்ட தெய்வத்துடைய திருமந்திரத்தை உச்சரித்துக்கோங்க. இதன் மூலமாக மற்ற நாட்களை காட்டிலும் இந்த நாட்களில், அதுவும் இந்த கிரகண நேரத்தில் குறிப்பிட்டு உச்சரிக்கும் போது நூறு மடங்கு அதீத பலன் கிடைக்குங்க. மறக்காமல் பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸில் உங்களுடைய இஷ்ட தெய்வத்துடைய திருமந்திரத்தை உச்சரித்துக்கோங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா சிவனாக இருந்தால் ஓம் நமச்சிவாயா போற்றி, அதே போல் பெருமாளாக இருந்தால் ஓம் நமோ நாராயணா போற்றி, முருகனாக இருந்தால் ஓம் சரவண பவனே நமக, விநாயகர் கடவுளாக இருந்தால் ஓம் கம் கணபதியே நமக அப்படின்னு உங்களுக்கு பிடித்த எந்த வித தெய்வமாக இருந்தாலும் அந்த தெய்வத்துடைய திருமந்திரத்தை சரியாக இன்று இரவு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நிமிஷத்துக்காவது பார்த்தீங்கன்னா உச்சரித்துட்டு இந்த வீடியோவை பார்க்கும்போது கமெண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா அந்த திருமந்திரத்தை பார்த்தீங்கன்னா இதோடு நீங்கள் டைப் பண்ணிவிடுங்க. நிச்சயமாக நீங்கள் நினச்சது பார்த்தீங்கன்னா நடக்க கொடுங்க. இந்த கிரகணத்தின் மூலமாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய கிரகண தோஷ பாதிப்புகள் ஏதும் வராமல் இருக்கக்கூடும். ஏப்ரல் எட்டாம் தேதி சக்தி வாய்ந்த சூரிய கிரகணம் நிகழ உள்ளதால அமெரிக்காவுடைய நயகராவில் அவசர நிலையானது அறிவிக்கப்பட்டு இருக்குங்க. அதாவது இன்றைய ஏப்ரல் எட்டாம் தேதி தோன்றக்கூடிய இந்த ஒரு வானியல் அதிசயமானது வட அமெரிக்கா முழுவதும் தெரிய போகுதுங்க. இந்த நிலையில தான் வட அமெரிக்காவில் சூரிய கிரகணம் நிகழ உள்ளதால நயகராவில் அவசர நிலை அறிவிக்கப்பட்டு இருக்கு. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுக்கு பிறகு நயகராவில் சூரிய கிரகணம் தென்பட உள்ளதால லட்சக்கணக்கான மக்கள் அங்கு குவிய வாய்ப்புகள் இருக்குங்க. இதன் காரணமாகவே அங்கு அவசர நிலையானது அறிவிக்கப்பட்டு இருக்குங்க. பொதுவாகவே சூரியன் இல்லைனா சந்திர கிரகணம் நிகழ்ந்தாலே எல்லோருமே வானத்தை பார்த்து கொண்டு இருப்பார்கள். இல்லைனா தொலைநோக்கிகள் வழியாக சூரிய கிரகணத்தை ரசிப்பாங்க. ஆனாலுமே பார்வை மாற்றுத்திறனாளிகளுக்கு, கேட்கும் திறன் மாற்றுத்திறனாளிகளுக்கும் என்ன செய்வார்கள்? ஆனால் வருகின்ற இந்த ஏப்ரல் எட்டாம் தேதி நிகழக்கூடிய இன்றைய இந்த சூரிய கிரகணத்தை வட அமெரிக்காவில் உள்ள மாற்றுத்திறனாளிகள் கேட்கவும் உணரவும் முடியுங்க. அதாவது வட அமெரிக்காவில் மக்கள் அதிகம் கூடக்கூடிய இடங்கள்ல இந்த கருவியை பொருத்த திட்டமிடப்பட்டு உள்ளதுங்க. இங்கு ஒட்டுமொத்த சூரிய கிரகணத்தையும் மாற்றுத்திறனாளிகள் ஒளி மூலமாக கேட்கவும் தொடுவதன் மூலமாக உணரவும் முடியுமாங்க. கிரகணங்கள் என்பது இயற்கையாகவே மிகவும் ரசித்து பார்க்கத்தக்கதுங்க. எனவேதான் உலகில் பிறந்த எவர் ஒருவருமே அதனை தங்களது வாழ்நாட்கள்ல ரசித்திட வேண்டும் அப்படிங்கிற ஆவலானது இருக்க கொடுங்க. அந்த வகையில தான் டெக்சாஸ் பள்ளி மாணவர் யுகி ஹேட்ஸ் தெரிவித்து இருப்பது என்னன்னா, யுகி ஹேட்ஸ் பார்வை மாற்றுத்திறனாளி மாணவி. இவர் கணினியில் சிறந்து விளங்குவதால் ஒரு நாள் நிச்சயம் நாசா விஞ்ஞானியாவேன் என்று உறுதிப்பட தெரிவித்து உள்ளார். ஒரு கிரகண நாளில் இருவரும், அதாவது பள்ளி தோழிகளும் டெக்சாஸ் பள்ளியில் அமர்ந்து இருந்தபோது ஒளி மற்றும் ஒலி பெட்டியின் மூலமாக கிரகண நிகழ்வுகள் ஒவ்வொன்றும் வார்த்தைகளாக பெயர்க்கப்பட்டு சூரியன் எந்தெந்த நேரத்தில் மாறுது என்று அவர்களுக்கு சொல்லிக்கொண்டே வந்தது. அப்போதுதான் முதல் முறையாக சூரிய கிரகணத்தை பார்ப்பதற்கு பதிலாக கேட்டு உணர்ந்து கொண்டேன் என்றார் பார்வை மாற்றுத்திறனாளி மற்றும் வானியல் அறிஞரான வாண்டா டியாஸ் மெர்சட் மற்றும் ஹார்வர்டு வானியல் அறிஞர் ஆலிசன் பெரைலா இருவரும் இணைந்துதான் இந்த கருவியை கண்டுபிடித்தனர். டியாஸ் மெர்செட் வழக்கமாக தனது ஆராய்ச்சிகளுக்காக அனைத்தையும் ஆடியோவாக பதிவு செய்து அதனை ஆய்வு செய்து வந்தவர். முதல் முறையாக அமெரிக்காவில் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு கிரகணத்தின் போது இந்த கருவி பயன்படுத்தப்பட்டது. பிறகு அனைத்து கிரகணங்களின் போதும் இந்த கருவியுடைய பயன்பாடானது அதிகரித்து கொண்டு இருக்குங்க. அந்த வகையில தான் இந்த ஆண்டு கிட்டத்தட்ட எழுநூத்தி ஐம்பது கருவிகளை தயாரித்து பல்வேறு பகுதிகளுக்கும் விநியோகிக்க திட்டமிடப்பட்டு இருந்தது. மெக்சிகோ, அமெரிக்கா, கனடாவிலும் இது பார்த்தீங்கன்னா வழங்கப்பட்டு இருக்குங்க. பல்கலைக்கழகங்கள்ல இது தொடர்பான கருத்தரங்கங்களும் நடத்தப்பட்டு வருகின்றன. இந்த வானம் அனைவருக்குமானது, இந்த கிரகண நிகழ்வு உலகின் அனைத்து பகுதிகளுக்குமானது என்றால் அப்போது அது பார்வை மாற்றுத்திறனாளிகளுக்கும் தான் என்கிறார் டியான் மெர்சட். மாணவர்களுக்கு கிரகணங்கள் கேட்க வேண்டும், நட்சத்திரங்களையும் உணர வேண்டும் என்று விரும்புகிறார். ஸோ இந்த ஒரு சூரிய கிரகணம் தான் பார்த்தீங்கன்னா இன்றைய நாள் நடக்க போகுதுங்க. இந்திய நேரத்தின்படி இரவு நேரத்தில் நடக்க போகுது. ஆனால் அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா தற்போது நடந்து கொண்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இந்த ஒரு பிரத்யேகமான சூரிய கிரகணத்துடைய காட்சிகளை தான் நாம் இப்போது பார்த்துட்டு இருக்கோங்க. அதே போல் நாசாவும் ஒரு சில விஷயங்களை பார்த்தீங்கன்னா தெரிவிச்சிருக்கு. அதாவது கேமராவில் பார்த்தீங்கன்னா, அதாவது நம்முடைய செல்ஃபோனில் பார்த்தீங்கன்னா நேரடியாக வானத்தில் தெரியக்கூடிய அந்த கிரகணத்தை வந்து நம்ம புகைப்படம் எடுக்கக்கூடாது. அப்படி எடுக்கின்ற பட்சத்தில் கேமராவில் இருக்கக்கூடிய சென்சாரானது பாதிக்கப்படலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில எச்சரிக்கையும் பார்த்தீங்கன்னா நாசா தற்போது பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ அதுலேயும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அதே போல் கிரகண நேரத்தில் பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு வெளியே போவதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிடுங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இரவு நேரமாக இருப்பதால் எல்லோருமே வீடுகளில் தான் இருப்போம். அது மட்டும் கிடையாதுங்க, மறக்காமல் பார்த்தீங்கன்னா இந்த கிரகணத்தின் போது உங்களுக்கு பிடித்த தெய்வத்துடைய இஷ்ட திருமந்திரத்தை பார்த்தீங்கன்னா ஒரு மூணு முறை இந்த மாதிரியாவது உச்சரிங்க. மூணு முறைங்கிறது ரொம்ப ரொம்ப குறைஞ்சபட்சம். உங்களால் எத்தனை முறை முடியுதோ அத்தனை முறை உச்சரிச்சுட்டு வீடியோக்கு கீழே கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.